சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து நீங்க இடம் பெறாதனால உங்களுக்கு மன வருத்தம் இருக்குதா? டிசியில நீங்க இருக்கீங்க.
அந்த மாதிரிலாம் இல்லைங்க, இது நம்ம கையில் எதுவும் கிடையாது.
இல்லை, ஏன்னா
ஸோ இது வந்து நம்ம நம்ம ஃப்ரான்ச்சைசி தான் அதை டிசைட் பண்ணுறது. அந்த டைமில் அவங்களுக்கு யார் வேணுங்கிறாங்களோ அவங்க சூஸ் பண்ணுற விஷயம். இது நம்ம கையில் எதுவும் கிடையாது.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து நீங்க ரொம்ப சென்னையில வரணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தாங்க இப்போ எல்லாருமே.
ஆஹ் இல்லைங்க, இப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் விளையா தமிழ்நாட்டில் பிறந்தவங்க எல்லாரும் சிஎஸ்கே ஆடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அது எல்லாரோட சின்ன வயசு சின்ன பசங்கள்லேருந்து கிரிக்கெட் யங் கிரிக்கெட்டர்லேருந்து எல்லாரோட ஆசை தான். ஸோ அது நம்ம கையில் கிடையாது, அது ஃப்ரான்ச்சைஸோட இது. அந்த டைமில் யார் சூஸ் பண்ணுறாங்களோ அதுதான்.
இப்போ உங்களை மாதிரி கிரிக்கெட்ல சாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒன்றே ஒன்று தான், கஷ்டப்படணும், ஒரே விஷயம்தான். ஸோ நீ நான் இப்போ நம்ம அங்கே சொன்னது தான், பிடிச்ச விஷயத்த நீ எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறியோ அதுக்கான பலன் கிடைக்கும். நீ வந்து பலனை நோக்கி போகக்கூடாது, ஒவ்வொன்றா தான் பண்ண முடியும். அதுக்காக நீ ஒன்று ஒன்று நீ நிறைய மெருகேற்றிக்கணும். அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து மெயின் திங் அவனோட உடம்பு தான் அவனோட மூலதனம். ஸோ அவன் உடம்பு எவ்வளோ ஃபிட்னஸ் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறானோ அதுக்கான பலன் கிடைக்கும். ப்ளஸ் அவனோட ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், கமிட்மெண்ட் இதெல்லாம் தான் ஒரு நெக்ஸ்ட் லெவல் பண்ணும். பட் என்ன நடந்தாலும் அதாவது எல்லா இடத்துலையும் சக்ஸஸ் கிடைச்சிட்டே இருக்காது. எல்லா இடத்துலையும் ஒரு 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 ஸ்டேஜில் வந்து பிரேக் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். அப்போ அங்கேருந்து ஓவர் கம் பண்ணி வரணும். ஸோ இதெல்லாம் எப்படின்னா நிறைய ப்ராக்டிஸ், நிறைய மேட்ச் விளாடணும், நிறைய நிறைய நாலு விஷயங்கள், நிறைய விஷயங்கள், இந்த மென்டாலிட்டி ஸ்ட்ரென்த்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அவன் ஃபோக்கஸ் பண்ணி ஒரே நேர்கோட்டுக்கு போனாதான் மட்டும்தான் அவன் அடுத்த லெவலுக்கு வந்துக்கிட்டே இருக்க முடியும். ஸோ இடையில நிறைய நிறைய இடைகள் வரும், நிறைய தொந்தரவுகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், இதெல்லாம் தான் பண்ணணும். நேரத்தில் நான் இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சது கிரிக்கெட் தான். ஸோ எனக்கு அதர் ஸ்போர்ட்ஸ் ஏதாவது கேட்டாங்களா எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச கிரிக்கெட் அது நான் அதனால தான் எனக்கு நான் சொன்னேன், எனக்கு நாலு சர்ஜரி ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா நான் அது மேலே வச்சிருக்கிற லவ். இப்போ நீங்கள் இந்த துறை மேலே லவ் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது போனால் இன்னும் ரொம்ப லவ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களா கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும். அதான் சொல்லுவோம், ஒரு விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அது எவ்வளோக்கு உண்மையாக நீங்கள் அது மேலே இருக்க, மற்றவங்களுக்காகவும் இருக்கக்கூடாது, யார் சொல்றதுக்காகவும் இருக்கும். நீ அது மேலே வச்சுக்கிற உண்மையான அந்த டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் இருந்தால் கண்டிப்பாக யாருனாலும் மேலே வர முடியும்.
தலை தோனி பத்தி நீங்க ஒரு நாலு
அவரை பற்றி சொல்லவே வேணாம், அவர் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இல்ல உங்க பார்வையில நீங்க அவர் பக்கத்துல இருந்து பார்ப்பீங்க.
நான் பக்கத்துல இருந்து நிறைய பேசியிருக்கேன்.
நீங்க பவுலிங் போடுறத பத்தி.
ஸோ நிறைய பேசியிருக்கேன். நான் வந்து லாஸ்ட் டைம் கூட மீட் பண்ணி பேசியிருந்தேன். அவர் சொன்ன விஷயம், அவர் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஸ்லோ பவுன்ஸை நிறையா ட்ரை பண்ண அப்படின்னாரு. ஸோ அது போன வருஷம் தான் ட்ரை பண்ணேன், ரெண்டு வருஷம் கழிச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய அவர் போன உடனே நான் பெரிய எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனும் போனோன்னு என்ன கேட்பேன், ஃபிட்னஸ் எப்படி ரொம்ப இம்பார்ட்டன், அது மாதிரி ஃபஸ்ட்டு உடனே எனக்கு தான் கேட்டேன், பவுலிங் பற்றிலாம் விசாரிக்கல, உடம்பு ஃபிட்டாக வச்சிருக்கியா அப்படி தான் கேட்பேன். ஏன்னா ஃபிட்னஸ் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒரு sports person. Not only sports person, எல்லா துறையிலையும் வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா ஃபேமிலியை நோக்கி அவங்களுக்காக கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க, நம்ம ஹெல்த் பார்க்காம. ஸோ அவங்களும் காலையில எழுந்திரிச்சு ஒன் ஹவர் அப்படி அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம், அதான் அவருக்கு சொல்லுவார். ஸோ ஃபிட்னஸ் பற்றி நிறையா கேட்பேன், அப்புறம் பவுலிங் பற்றி நிறையா டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் நீங்களே பார்த்துருப்பீங்க என் பொண்ணு அவங்களும் விளையாடுற வீடியோலாம். அவள் எப்பவுமே சில பேரை பார்த்தா பாசிட்டிவ் வைப் வரும், இவருக்காக பண்ணலாம் அப்படின்னு. கண்டிப்பாக அவரை பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ரொம்ப ஹாப்பி அந்த மூமெண்ட்.